பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. முன்னதாக ஐநாவில் உறுப்பினராக உள்ள 75% மேலான நாடுகள் பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்துள்ளன. ஆனால் இந்த விஷயத்தில் பல சிக்கலான கேள்விகள் உள்ளன. பாலத்தீனம் என்றால் என்ன? அங்கீகரிக்க அப்படி ஒரு நாடு உள்ளதா என்ற கேள்வியும் அதில் அடங்கும். 1933 மாண்டிவிடேயோ மாநாட்டில் நாடு என்ற அந்தஸ்தை பெற 4 அளவுகோல்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதில் பாலத்தீனம் 2 அளவுகோலில் பொருந்தலாம். ஒன்று, நிரந்தர மக்கள் தொகை. 2, சர்வதேச உறவுகளில் நுழையும் திறன். அதே நேரம் வரையறுக்கப்பட்ட பிரதேசம் என்ற அளவுகோலில் பாலத்தீனம் பொருந்தவில்லை. இறுதி எல்லைகள் குறித்து எந்த உடன்பாடும் இல்லாமல் பாலத்தீனம் என்றால் எதை குறிக்கிறது என்பதை அறிந்து கொள்வது கடினம். இது மட்டுமல்ல, நான்காவது அளவுகோல் ஒன்று உள்ளது, செயல்படும் அரசாங்கம். இதுதான் பாலத்தீனர்களுக்கு மிக பெரும் சவாலாக உள்ளது. 1994ஆம் ஆண்டு இஸ்ரேல் மற்றும் பாலத்தீன விடுதலை அமைப்புக்கு இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தை அடுத்து பாலத்தீன அதிகார சபை உருவானது. இது காசா மற்றும் மேற்கு கரையில் உள்ள பாலத்தீனர்கள் மீது பகுதி அளவு கட்டுப்பாட்டை கொண்டிருந்தது. ஆனால் 2007ஆம் ஆண்டு ஹமாஸ் மற்றும் பாலத்தீன விடுதலை அமைப்பின் முக்கிய பிரிவான ஃபத்தாவுக்கும் இடையே பெரும் மோதல் ஏற்பட்டது. அதன் பிறகு காசாவில் ஹமாஸ், மேற்கு கரையில் பாலத்தீன அதிகார சபை என 2 அரசுகள் ஆள்கின்றன. மேற்கு கரையில் உள்ள பாலத்தீன அதிகார சபை சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டது. அதன் தலைவராக மஹ்மூத் அப்பாஸ் தற்போது உள்ளார். 77 ஆண்டுகால நில ரீதியான பிரிவு மற்றும் 18 ஆண்டுகால அரசியல் பிரிவால் மேற்கு கரையும் காசாவும் பிரிந்து கிடக்கிறது. பெரும்பாலான பாலத்தீனர்கள் தங்கள் தலைமை குறித்தும் அவர்களுக்குள் நல்லிணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் நம்பிக்கையற்று உள்ளனர். கடைசியாக அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் 2006 நடந்தது. அதாவது 36 வயதுக்குட்பட்ட எந்த பாலத்தீனரும் மேற்கு கரையிலோ காசாவிலோ வாக்களித்ததில்லை. இவ்வளவு காலமாக தேர்தல் நடத்தவில்லை என்பது அதிர்ச்சியாகவும் நம்ப கடினமாகவும் உள்ளது என கூறும் பாலத்தீன வழக்கறிஞர் டயானா பட்டு, எங்களுக்கு ஒரு புதிய தலைமை தேவை என்கிறார். அக்டோபர் 2023 காசாவில் வெடித்த போரை அடுத்து இந்த எண்ணம் இன்னும் தீவிரமடைந்துள்ளது. பாலத்தீனர்கள் எதிர்கால தலைவர்களை பற்றி பேசும்போது கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலமாக சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு மனிதரை பற்றி பேசுகிறார்கள். அவர்தான் மர்வான் பர்கூட்டி. மேற்கு கரையில் பிறந்து வளர்ந்த அவர் 15 வயதில் யாசர் அரஃபத் தலைமையிலான ஃபத்தாவில் தீவிரமாக செயல்பட்டார். இரண்டாவது பாலத்தீன எழுச்சியின் போது ஃபர்கூட்டி பிரபலமான தலைவராக உருவெடுத்தார். 5 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட கொடிய தாக்குதல்களை திட்டமிட்டதாக கைது செய்யப்பட்டு 2002 முதல் சிறையில் இருந்து வருகிறார். ஆனால் அந்த குற்ற